பாடகி கெனிஷாவை இரண்டாவது திருமணம் செய்து கொண்டாரா நடிகர் ஜெயம்ரவி? மாலையும் கழுத்துமாக மாட்டிக்கொண்ட வைரல் வீடியோ. நடிகர் ஜெயம்ரவி தனது மனைவி ஆர்த்தியுடனான திருமண உறவை முறித்துக் கொள்வதாக கடந்த ஆண்டு அறிவித்திருந்தார். இதையடுத்து அவர் பாடகி கெனிஷா பிரான்சிசுடன் நெருங்கி பழகுவதாகவும் கூறப்பட்டது. இதற்கு ரவிமோகன் மறுப்பு தெரிவித்திருந்தார். அப்போதிருந்தே ஆர்த்தி ரவியும் ரவிமோகனும் ஒருவரை ஒருவர் குற்றம் சாட்டி வந்தனர். இதையடுத்து அண்மையில் ஒரு திருமண நிகழ்ச்சியில் ரவிமோகன், கெனிஷா ஆகியோர் ஒன்றாக பங்கேற்றிருந்தனர். இது தொடர்பான புகைப்படங்கள் இணையதளத்தில் வைரலாகி மீண்டும் பேசுபொருளானது. அதன் பின்னர் மீண்டும் ஆர்த்தி ரவி தரப்பில் ரவிமோகனை குற்றம் சாட்டி அறிக்கை வெளியாக ரவிமோகன் தரப்பிலிருந்து அதற்கு பதிலறிக்கை வெளியானது. இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் அண்மையில் இவர்களது விவாகரத்து வழக்கில் சென்னை குடும்ப நல நீதிமன்றம் அவதூறு அறிக்கை வெளியிட தடை விதித்திருந்தது. இதனிடையே இவர்களது விவாகரத்து தொடர்பாக பாடகி கெனிஷா பிரான்சிஸின் பேரும் தொடர்ந்து அடிபட்டு வந்தது. இது குறித்து கெனிஷா தன் மீது அவதூறு பரப்புபவர்கள் மீது சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக அறிக்கை வெளியிட்டார். இந்த நிலையில்தான் சென்னையில் உள்ள ஒரு கோவிலில் நடிகர் ஜெயம் ரவியும் பாடகி கெனிஷாவும் மாலையும் கழுத்துமாக இருக்கும் புகைப்படம் வெளியாகி வைரலாகி வருகிறது. இது ரவி மோகன் தொடங்க உள்ள தயாரிப்பு நிறுவனமான ரவி மோகன் ஸ்டுடியோவின் லோகோவை வெளியிடுவதற்கு முன்பு ஒன்றாக இணைந்து கோவிலுக்கு சென்று வழிபட்டதாக கூறப்படுகிறது. சிங்கம் பதித்த தனது தயாரிப்பு நிறுவனத்தின் லோகோவை இன்ஸ்டாகிராமில் ரவிமோகன் வெளியிட அதை தனது இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில் பகிர்ந்த கெனிஷா வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார்.